Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான போண்டா செய்ய போகிறோம். இது டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி மாவாக வச்சு செய்ய போகிறோம். இது வெளியே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு வந்து நம்ம இட்லி மாவு எடுத்துக்கிடுவோம். இட்லி மாவு எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறமா அதையும் போட்டுக்கிடுவோம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு கொத்தமல்லியை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கிடுவோம். அடுத்து மிளகு வந்து ஒரு ஸ்பூன் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுவோம். ரவை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு போட்டுக்கிடுவோம். இட்லி மாவு வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்குது, அதை கெட்டிப்படுத்துறதுக்காக போண்டா மாவு பதத்துக்காக போட்டுக்கிடுவோம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கிடுவோம். நல்லா கலந்துட்டு போண்டா மாவு பதம் வராட்டி திரும்ப கொஞ்சம் நம்ம பச்சரிசி மாவு போட்டுக்கிறலாம். இப்போ தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி மாவை எடுத்து இப்படி போட்டோம்னா இந்த மாதிரி விழுகணும். இதான் வந்து மாவு வந்து பதம் கரெக்டான பதமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கிடுவோம். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் விடுறேன். விட்டுட்டு இது வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு போண்டாவாக போட்டுக்கிடுவோம். போண்டா போட்டுட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் கழித்து இன்னொரு போண்டா போடணும், இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி போட்டோம்னா தனித்தனியாக நல்லா விழுகும். இப்போ வந்து இதில் வந்து நான் மொத்தம் வந்து ஒரு 6 போண்டா அளவுக்கு போடுறேன். இப்போ ஒவ்வொன்றா போட்டாச்சு. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி மாவு இருந்துச்சுன்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா ஈவினிங் டயத்தில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வந்து 6 இது போட்டாச்சு. போட்டு இது வந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு கொஞ்ச நேரம் வந்து நம்ம அதை கிளறாமல் இருக்கணும். அப்புறமா இப்படி மாற்றி போட்டோம்னா அந்த அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து கலர் மாறிடுச்சு. நல்லா கலர் மாறட்டும், அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கிடுவோம். இது வந்து சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சும்மா வெறும் போண்டாவாக சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வந்து போண்டா வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. KRV சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வந்து கொஞ்சம் வந்து இது பொறுமையாக தான் நம்ம பொரிக்க முடியும். ஏன்னா வந்து கூட்டி வச்சோம்னா வெளியில் செவந்துரும், உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே வெந்து வரணும். இப்போ வந்து நிறம் நல்லா மாறிடுச்சு. இப்போ வந்து போண்டாவை எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கலர் வந்த பிறகு எடுத்தால் தான் உள்ளே நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து போண்டாவை எடுத்து தட்டில் போட்டுக்கிடுவோம். இது வந்து ஒரு நாள் புளிச்ச மாவில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் மாவு புளிச்சிடக்கூடாது. ஒரு நாள் தான் டயம். ஒரு நாள் புளிச்ச மாவு தான் கரெக்டாக இருக்கும் அதுக்கு. இப்போ வந்து இன்னொரு ட்ரிப்பும் போட்டுக்கிடுவோம். இந்த போண்டா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு தேங்காய் சட்னி, கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இன்னொரு ட்ரிப்பும் போட்டு நல்லா வெந்துட்டு இருக்குது. KRV சமையலாக பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இன்னொரு ட்ரிப்பும் போட்டு நல்லா வெந்து வந்துருச்சு, கலர் மாறிடுச்சு. இதையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டுட்டு பார்ப்போம். இப்போ எல்லா போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.